Hi friends, welcome back to my tips and tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு மணி சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். தினமும் 50 ரூபாய் சேமித்து நம்ம வந்து 1,00,000 ரூபாய் வரைக்கும் எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம இன்றைக்கி வந்து ஒரு மணி சேவிங் டிப்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ தினமும் வந்து 50 ரூபாய் சேமித்து 1,00,000 ரூபாய் வரைக்கும் நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த சேவிங்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க கூட சேமிக்கலாம். டெய்லி இன்கம் வாங்குறவங்க, வீக்லி இன்கம் வாங்குறவங்க, ஸோ யாருனாலுமே இந்த சேவிங்ஸ் வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு டெய்லி சேவிங். ஸோ டெய்லி வந்து 50 ருபீஸ் வந்து நம்ம வந்து சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்போவுமே நம்ம வந்து சேவிங்ஸில் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தேவையில்லாத செலவுகள் எல்லாத்தையுமே நம்ம கம்மி பண்ணாலே நம்மளுடைய சேவிங்ஸை வந்து நம்ம வந்து அதிகப்படுத்தலாம். ஸோ நம்ம வந்து எதில் வந்து நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னாலே நம்மளே நம்ம வந்து அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட தேவையில்லாத செலவுகள் எல்லாத்தையுமே வந்து கம்மி பண்ணிக்க முடியும். ஸோ கம்மி பண்ணால் தான் நம்மளுடைய சேவிங்ஸையும் அதிகப்படுத்த முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேவிங்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு லாங் டேர்ம் சேவிங்ஸ். ஸோ கண்டிப்பாக வந்து ஜுவல்ஸ் வாங்கணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோல்டு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சேவிங்ஸ் வந்து பண்ண வேண்டாம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு 5 இயர்ஸ்க்கு வந்து நீங்கள் சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சேவிங்ஸில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுடைய ஹையர் ஸ்டடிக்கு நீங்கள் வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சேவிங்ஸை நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு 5 இயர்ஸில் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது எதுவுமே இல்லை, போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள ரெக்யூரிங் டெபாசிட் தான். ஸோ இதில் வந்து நம்ம டெய்லி வந்து 50 ருபீஸ் வச்சு சேவ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மந்த் பார்த்திங்கன்னா 1500 ருபீஸ் கிடைக்கிது. ஸோ இந்த அமௌண்ட்டை ஆர்டியில் நம்ம வந்து மந்த்லி மந்த்லி பே பண்ணிகிட்டே இருக்கணும். அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ரெக்யூரிங் டெபாசிட், ஸோ ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆர்டி. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக உங்களுக்கு 6.7% வந்து கொடுக்குறாங்க. ஸோ நம்ம மந்த்லி வந்து 1500 வச்சு நம்ம வந்து சேவ் பண்ணும்போது நமக்கு பார்த்திங்கன்னா 5 இயர்ஸில் வந்து ஒரு 90,000 வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக 17,050 ருபீஸ் வந்து கிடைக்கும். ஸோ டோட்டல் அமௌண்ட்டாக பார்த்தீங்கன்னா 1,07,050 ரூபா வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ 50 ரூபா தான் சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஸோ நம்மளால் எவ்வளோ முடியுமோ ஸோ அவ்வளோ அமௌண்ட் வந்து சேவ் பண்ணலாம். அதே போல் நீங்கள் வந்து இந்த சேவிங்ஸ் யூஸ் பண்ணி கோல்டு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்காது. நீங்கள் வந்து கோல்டு சிட் ஸ்கீமில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி ஸோ நீங்கள் அது மூலமாக வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறது வந்து உங்களுக்கு லாபமானதாக இருக்காது.
நீங்கள் வந்து மணி மட்டும் சேவ் பண்ணணும், ஸோ உங்களோட பிள்ளைங்களோட ஹையர் ஸ்டடிக்கு வந்து அமௌண்ட் சேவ் பண்ணணும், ஸோ அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணலாம். உங்களோட குழந்தைங்க வந்து ஒரு 7th 8th standard படிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அப்போமே வந்து இந்த மாதிரியான ஸ்கீம்ஸில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ பண்ணி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நியூ ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணும்போது உங்களுடைய பிள்ளைங்களோட படிப்பு செலவு எல்லாத்துக்குமே வந்து இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே போல் டெய்லி நீங்கள் வந்து 100 ருபீஸ் வச்சு சேவ் பண்ணிங்க அப்படின்னா 5 இயர்ஸில் உங்களுக்கு 1,80,000 ரூபா வந்து நீங்கள் சேவ் பண்ணலாம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா வட்டியாக மட்டும் உங்களுக்கு 32,972 ரூபாய் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு டோட்டல் அமௌண்ட்டாக 2,12,972 ரூபாய் வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸோ இவ்வளோ அமௌண்ட் தான் அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஸோ சின்ன அமௌண்ட்லேருந்து நீங்கள் உங்களால் எவ்வளோ தூரம் சேவ் பண்ண முடியுமோ ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக சேவ் பண்ணலாம். ஸோ இப்படியும் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை வந்து யூஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து உங்களோட சேவிங்ஸை வந்து பல மடங்காக நீங்கள் வந்து பெருக்க முடியும். ஸோ இன்றைக்குள்ள வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய money savings video, gold savings video, அதே போல் பெண்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் பற்றின நிறைய வீடியோஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்பவுமே முக்கியமான ஒன்று. நம்ம வந்து ஒரு 100 ரூபாய் வந்து சம்பாதிச்சாலும் அதில் வந்து ஒரு 10 ரூபாவை வந்து சேவ் பண்ணி பழகுங்க. ஸோ அதே போல் பிள்ளைங்களுக்கும் சின்ன வயசுலேருந்தே சேவ் பண்ணுறதுக்கு கற்றுக் கொடுங்க. ஸோ அப்போ தான் அவங்களும் நாளைக்கு வளர்ந்த பிறகு அவங்களுக்கும் சிக்கனமாக வாழணும். ஸோ நம்ம வந்து சம்பாதிக்கிற எல்லாத்தையுமே செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற எல்லா ஒரு எண்ணம் இருக்கும். சிறு துளி தான் பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இன்றைக்கி சேவ் பண்ணுற சின்ன சின்ன ஒரு அமௌண்ட் கூட நாளைக்கு வந்து ஒரு பெரிய பிரதிபலனை கண்டிப்பாக நமக்கு கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே சேவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.